சம்பாஜி மகாராஜா மராட்டிய சாம்ராஜ்யத்தின் தியாக வீரர். மாவீரர் சிவாஜி மகாராஜாவின் மகனும் மராட்டிய பேரரசின் இரண்டாவது சக்கரவர்த்தியுமான சம்பாஜி 1681ஆம் ஆண்டு தனது தந்தையின் மறைவுக்குப் பிறகு ஆட்சியை பொறுப்பேற்றார். அவரது 9 ஆண்டு ஆட்சி முழுவதும் தீவிர போராட்டங்களும் சவால்களும் நிரம்பியதாக இருந்தது. சம்பாஜியின் ஆட்சியில் அவுரங்கசீப்பின் முகலாயப் படைகளின் தாக்குதல்களை முறியடிக்க கடுமையாக போராடினார். ஆங்கிலேயர்கள் ஆரம்பத்தில் மராட்டியர்களுக்கு ஆதரவாக நடந்து கொண்டாலும் பின்னர் வர்த்தக ஒப்பந்தங்களுக்காக முகலாயர்களுடன் கைகோர்த்தனர். இதனால் பலதரப்பட்ட எதிரிகளுக்கு எதிராக சம்பாஜி தொடர்ந்து போராட வேண்டிய சூழ்நிலை உருவானது. சம்பாஜி தனது போர்த்திறனை வெளிப்படுத்த நுட்பமான போர்முறைகளை மேற்கொண்டார். முகலாயருக்கு எதிராக எந்தவித தளர்ச்சியும் காட்டாமல் கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டார். எனினும் மராட்டிய அரசவையில் சில தலைவர்கள் அவரது முறைக்கு எதிராக இருந்தனர். சிலர் அவுரங்கசீப்புடன் ரகசிய ஒப்பந்தங்கள் செய்து அவருக்கு எதிராகச் செயல்பட்டனர். 1689ஆம் ஆண்டில் முகலாயர்களின் சதியினால் பிடிக்கப்பட்ட சம்பாஜி அவுரங்கசீப்பின் முகாமிற்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அங்கு அவருக்கு 3 நிபந்தனைகள் விதிக்கப்பட்டன. முகலாய பேரரசை ஒப்புக்கொண்டு சேவகராக இணைய வேண்டும், மதம் மாற்றம் செய்ய வேண்டும், மறுப்பின் பேரில் மரண தண்டனை அனுபவிக்க வேண்டும். சம்பாஜி, நான் மராட்டிய வீரன், இறந்தாலும் தளர்வதில்லை என்று உறுதியுடன் மறுத்தார். இதனால் அவுரங்கசீப்புக்கு கடும் கோபம் ஏற்பட்டது. சம்பாஜிக்கு 40 நாட்கள் கொடூரமான தண்டனை வழங்கப்பட்டது. தினமும் உயிர் பிழைக்க தேவையான அளவு மட்டுமே உணவளிக்கப்பட்டது. அவரது கண்கள் தூண்டிலால் குத்தப்பட்டன, நாக்கு வெட்டப்பட்டது, உடல் பகுதி பகுதியாக வெட்டப்பட்டது. இறுதியாக அவரது தலையும் துண்டிக்கப்பட்டது. சம்பாஜியின் மரண செய்தி முழு மராட்டிய நாட்டிலும் பரவி மக்கள் கோபக் கடலில் எழுந்தனர். அவுரங்கசீப்பை வீழ்த்தினர். இதன் பிறகு மராட்டிய சாம்ராஜ்யம் மிகப்பெரிய பேரரசாக வளர்ந்து திகழ்ந்தது. சம்பாஜி மகாராஜா இன்று இந்தியாவில் மாவீரனாக போற்றப்படுகிறார். மரணத்தையும் அஞ்சாமல் தன் நாட்டிற்காக போராடியதால் அவரை தியாகத்தின் அடையாளம் என்று மராட்டியர்கள் பெருமையுடன் நினைவு கூறுகிறார்கள். மரணம் வரும் வரை மராட்டியர் தளர்வதில்லை. சம்பாஜியின் வாழ்க்கையின் உண்மையான வடிவம். இந்த வீடியோ உங்களுக்கு புது அனுபவத்தை கொடுத்திருக்கும் என நம்புகிறேன். மறக்காம காமன் ஃபேக்ட்ஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.